மக்கள் விழிப்போடு இருந்து, புதியமுத்தூர் மக்கள் மற்றும் சுற்றுவட்டார விவசாய மக்கள் விழிப்போடு இருந்து, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பாடுபட வேண்டுமே தவிர அவர்கள் ஏழை எளிய மக்களை நிலமுறையை அபகரிக்கக்கூடாது. ஆனால் என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஓட்டப்பிடாரத்தில்? அண்ணனும் தம்பியும் சேர்ந்து ஓட்டு வாங்குறதுக்கு ஊர் ஊரா போய் நான் சொந்தக்காரன் பந்தக்காரன் மாமன் மச்சான் அப்படின்னு திடீர்னு தொண்ணூத்தஞ்சு கோடி நிகழ்ச்சி போது வரல, எத்தனையோ சம்பவம் நடந்தபோது வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் பத்தொன்பதுலையும் நாம வந்து கூட்டணிக்குள்ள போகாதனால அதை பயன்படுத்தி கொண்டு பொய்யெல்லாம் சொல்லி இந்த ஏழை எளிய மக்களை ஏமாற்றி நான் உள்ளூர்காரன் வெளியூர்காரங்கிறதெல்லாம் சொல்லி ஓட்டு வாங்கி சென்றார்களே. ஒரு நாள் சட்டமன்றத்தை எழும்பி ஏதாவது இந்த நம்ம ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது ஒரு திட்டம் வர வேண்டும், புதிய முத்தூருக்கு ஒரு திட்டம் வர வேண்டும் என்று பேசியது உண்டா? எதுக்காக வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அனுப்புகிறோம்? ஆனா அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்க அவங்க? எங்கெல்லாம் சாதாரணமான ஒரு ஏழை ஒரு பண்டாரம் இருப்பானோ, ஒரு ஆசாரி இருப்பானோ, ஒரு சாதாரண ஏழை எளிய விவசாயிகள் யாரோ சொந்தத்தில் இருப்பாங்களோ, அவங்கள அரட்டி மிரட்டி அவங்களுடைய நிலங்களை எழுதி கொடுறா இல்லைன்னா கொண்டு போடுவோம்னு மிரட்டி அப்படி நிலங்களை அபகரிப்பது. சத்துணவு வேலை வாங்கி கொடுக்குறேன், அங்கன்வாடியில வேலை வாங்கி கொடுக்குறேன், ரேஷன் கடையில வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கில் பணம் வாங்கி ஏமாத்துறது. இதான் சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை. இதுக்காக மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய எந்த சட்டமன்ற உறுப்பினரும் இவ்வளவு மோசமாக, இவ்வளவு தொகுதிக்கே அவமானத்தை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மோசமா இல்லை. சில பேர் சில தவறுகள் செய்வார்கள், மண்ணில் ஆற்றுல மண்ணில் விடுவான், ஒரு பாறை உடைப்பான், அது வேற. ஆனால் இந்த ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி இன்னும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இல்லாத பகுதி, மிக மிக பின்தங்கிய பகுதி, நிறைய ஏழைகள் இருக்கக்கூடிய பகுதி, வளர்ச்சி அடைவதற்கு உதவ வேண்டிய பகுதியில போய் அண்ணன் தம்பி அண்ணன் ஒரு பக்கம் கொள்ளை, தம் அண்ணன் வந்து நில அபகரிப்பு. வெண்டு மில்லுக்கு போனா அங்க யாராவது ஒரு நாய்க்கிற ஒரு ரெட்டியாருடைய நிலம் வந்துன்னா நீ உனக்கு கவலைப்பட வேண்டாம், முதல் நாள் வந்து ஒண்ணு பேசுவான், ரெண்டாவது நாள் பேசுவான், உடனடியாக இரவோடு இரவா அவங்க கேட்காம அவங்க நிலத்துக்குள்ள பாதை போட்ட வேண்டியது. ஸ்டேஷன்ல இவனே ஆள் அனுப்புவான், அடுத்த நாள் பஞ்சாயத்து பண்ணுவான், அதன் பிறகு காசு கொடுத்து அந்த மக்களை வந்து மிரட்டி மிரட்டி போக முடியும். இப்படி ஒரு அராஜகமான ஒரு கேங்ஸ்டர்ஸ், ஒரு அண்ணன் தம்பி சேர்ந்து, சண்முகையாவும் அவன் தம்பி அண்ணன் முருகேசன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தொகுதிக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
இதையெல்லாம் நம்முடைய நடுவுக்குறிச்சி மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடந்த தேர்தலில் புரிஞ்சுக்கணும். ஊருக்கு நாலு லட்சம் கொடுக்குறாங்க, அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க, அவங்க ஓட்டுக்கு ஐநூறு கொடுக்குறாங்க. என்ன அவன் பாக்கெட்ல இருந்தா கொடுக்குறான், அவன் சம்பாதிச்சா கொடுக்குறாங்க. இது மாதிரி ஏழைகளை உன்னுடைய தலையில அடிச்சு அவங்க கிட்ட இருந்து புடுங்கி அவங்க தான் அதுதானே கொடுக்குறாங்க. எனவே ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிற போது அதுக்குண்டான தகுதிகள் என்ன, இவங்க நம்மளுக்கு பாடு விடுவாங்களான்னு பார்த்து போகணும். அதனால நம்முடைய நடுவுக்குறிச்சி மக்கள், மற்ற மக்கள் எல்லாம் கொஞ்சம் இவங்களை பத்தி நல்லாவே தெரிஞ்சுட்டாங்க. இனிமேல் அவங்க வந்து ஓட்டு கேட்டு இந்த வீதியெல்லாம் போக முடியும்னு போயிடுவாங்க. ஒரு வாட்டியே போயிருக்கிற வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா அத்தனை வழக்குகள் இருக்குது. சில கருத்துறாயா ஒரு சட்டமன்ற உறுப்பினர், இதை விட மோசமா என்ன இருக்க முடியும்? அந்த வழக்கிலேயே அந்த பேருடைய அடி பேர் அடிபடுது. ஆனா இதுக்காகவா வந்து நீங்க எல்லாம் தேர்ந்தெடுத்தீங்க? உங்க எம்எல்ஏ யாருன்னா பேரு சொல்லி பாருங்க, எப்படி மற்றவர் சிரிக்க மாட்டாங்களா? கோயிலுடைய சிலை திருட்டு போகுதுன்னா அதுல பேர் வரலாமா? அவங்க சார்ந்தவங்க பேர் வரலாமா? உற்றார்கள் பேர் வரலாமா? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு பதவி கிடைச்ச உடனே எந்த தவறையும் எந்த எல்லைக்கும் போய் செய்யலாங்கிற அளவுக்கு அவங்க வர்றாங்கல்ல. அதனால நம்முடைய இங்க நடுவக்குறிச்சி மக்கள், சுற்றுலா இருக்கக்கூடிய மக்கள், மக்களுக்கு உழைப்பதற்காகத்தான் அது வந்து பஞ்சாயத்து தலைவராக இருந்தாலும் சரி, ஒன்றிய கவுன்சிலராக இருந்தாலும், அது எந்த சிறு பதவியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு உழைக்கணும், நன்மை செய்யணும். ஒரே ஆண்டுல எல்லா நன்மைகளும் செய்யப்படும் சொல்ல முடியாது. இந்த ஆண்டு ஏதாவது ஒன்று செய்யணும், அடுத்த ஆண்டு ஒன்று செய்யலாம். எனக்கு தெரிந்த அளவுக்கு இந்த புதியமுத்தூர் பகுதியில சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த நன்மையும் செஞ்ச மாதிரி தெரியும். இந்த சாக்கடை கூட மிகப்பெரிய அளவுக்கு இந்த ஊர் ஓடிட்டு இருந்தது. அதையெல்லாம் வந்து நவீன முறையில சரி பண்றதுக்காக நான் வந்து வாக்குறுதி கொடுத்திருந்தேன். ஆனா மக்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல வாய்ப்பு வாய்ப்பு கொடுக்காதனால நம்ம அது தொடர்ச்சியாக பணியாற்ற முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் வந்து இந்த தொகுதியை கைப்பற்ற.